அது தண்ணி எரியுது இல்லையே தம்பி. அடே எங்க பாரு, காத்து பிடிக்கக்குள்ள கூடுதலா பத்துது.
ஒருத்தர் மோட்டர் வேலை செய்யுது இல்லையா? வாலியா இல்லையா?
வாளியால எவ்வளோ தம்பி? இவ்வளோ இருபது முப்பது அடி மரத்துக்கு வீசல மாடாப்பா வாளியால.
வாளியால் அள்ளி ஊற்றி போட்டோம்.
அதாவது கீழே இருந்து விடு. மேலே
கொஞ்சம் நூந்துருது, அந்த காத்து பிடிக்கக்குள்ளாண்டாப்பா. டே கவனம், முதல்ல இருக்கிற கவனம் நீங்க.
அங்கால பக்கம் நூறு விட அங்கால பக்கம் பத்து விடா.
இப்பதான் லைட்டை போடுது இவ்வளோ நேரத்துக்கு. ஏ நெருப்பு தங்களுக்குள்ள ஏற சொல்றா.
ஏறு கொத்து இதெல்லாம் விழுண்டா மேலே ஏறு.
எந்த அறிவுஜீவிரா அது சொல்ற மேலே ஏற சொல்லி பத்திர மரத்துல? யார் அந்த புத்திஜீவி சொன்னது? யார் அது?
நான் அந்த பெரிய மரத்தை ஏன் விட்டாங்க?
அப்படியா? முகத்தை காட்டிடாங்க.
இது வந்து
இனி நூந்துரும், இனி நூந்துரும். இது அது
அங்கால பக்கத்தால நூந்துரும், அங்கால பக்கத்தால பத்தும்.
அது காத்து,
அது ஒன்று செய்ய ஓஃபடி
அது தண்ணி மேலே போகுது இல்லடா தம்பி. இது ஒண்ணுமா, மரமெல்லாம் விழ போறது இல்லை, மரம் பத்தி முடியும் ஃபுல்லா. அதான் நடக்கும். பிறகு என்ன சொன்னது? அட என்னன்ற பத்தி ஜோதிரியா அந்த மரம்
இதுக்கு மேலே ஒன்றும் செய்யலாது. அதை நூந்துடல.
நூந்து நூந்துரும் நூந்துரும்.
அது
அந்த மூசெல்லாம் இருக்குல்ல, பஞ்சு மாதிரி இருக்குது தும்பை, அந்த தும்பெல்லாம் பிடிச்சி பிடிச்சி பத்து கொஞ்சம் பாரு, பத்து காற்று பிடிக்கக்குள்ள தான் பத்தும்.
இந்த
அதுதான் பிரச்சனை.
அது மட்டையில கொஞ்சம் ஈரமாய் கூட கீழே வரலாம், பிரயோசனம் இல்லை, போக மாட்டேங்குது.
அது அதான் தண்ணி போகுது இல்லை, மேலே போகும்.
அது குருத்துல பட்டா தான் சரி.
எரிஞ்சிட்டு எரிஞ்சிட்டு மரம் அது குழப்பையெல்லாம் பிடிச்சிட்டு
அது அவ்வளோதான் மரம் சரி.
மரம் இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்த மரம், சின்னமாக தான் வளர்த்த மரம்டா.
அது போக மாட்டேங்குது மாமி. உங்களோட மோட்டர் அடிக்கலதா? போதுமா முடியல.
அங்க எழுதுடா, அங்க எனக்கு பட்டே.
ஏ நீங்க போவாங்களா?
நெருப்பு தங்கள் யார் நிற்கிற இல்லை?
ஆ
யாராவது மோட்டார் ஒன்று பிடிச்சிதான்.
அதான் சத்தம் போடுறான் அம்மாமா.
தென்னமுட்டைக்கு யாரை நெருப்பு வச்சு விடுவாங்கம்மா?
காஞ்ச மட்டையில பத்திட்டு
அந்த தும்பிக்கலாமா தென்னை
தாய்
தும்ப தும்பையில் பட்டு அது கொஞ்சம் மேலே பட்டுச்சுன்னா போதுமே, அது பிடிச்சி போயிடும்.
தும்பு பாலை
எங்க கூலத்துல நெருப்பு வச்சதா?
கூலத்துக்கு வச்ச நெருப்பாக தான் இங்க நினைக்கிறேன்.
இந்த இந்த கூலத்துக்கு வச்சது
அது கங்கில் ஒன்று மேலே பட் போனால் போதும் தானே.
கங்கில் போய் தென்னை மரத்துல பிடிச்சிருக்கு.
பிடிக்குமா பட்டை தண்ணி?
பிடிக்காது,
இல்லாட்டி கம்மௌண்ட்ல கட்டி போட்டு பட்டையை ஏற்றி விட்டு.
பிடிக்காது.
ம், அதை வளர்த்தது அவ்வளோ தானே, இனி அவளுக்கு தானே வேதனை. அந்த மரத்தை வளர்த்தது அவ்வளோ கஷ்டப்பட்டு.
காலுக்குள்ள வண்டி கண்டிருக்கு போல.
அதெல்லாம் போகல, அதுக்குள்ளே போகல.
போங்கடா, உங்களுக்கு என்ன அலுவல்றா?
டேய்
போங்கடா. ஒண்ணு அங்கிட்டு போய் நிக்கலாம்.
டேய் காணடா அவனுக்கு தெரியல.
படா, ரெண்டு பேரும் படா.
இவ்வளவு நேரம் இதெல்லாம் இருட்டு தான் இல்ல, லைட் இல்ல. இப்ப நான் பேசிட்டாலும் லைட் போட்டு நான் பாத்ரூமுக்குள்ள முழுவினா வாக்கல, அங்கேயும் தண்ணி முடிஞ்சு
ஓ
பயத்துல.
யா பத்துடா, மறுபடியும் பத்துடா, மறுபடியும் பத்துடா,
பொய்யே இல்லை, ஒன்றும் செய்யலை.
மறுபடியும் பத்துடா.
இதுக்கு எப்படி தண்ணி
இதுக்கு அடிக்க இவ்வளோ நேரம் க கஷ்டப்பட்டாங்க தண்ணி அடிச்சு பொடியல் சரி வராது.
எட்டாது.
அது இனி நூற்றும் பிரியோசனமான தெரியலையே அந்த மரம்.
ஐயா தென்னை மரத்துக்கு டேய்
இனி மரம் நல்லா பத்திருச்சு, மரம் நல்லா பத்திட்டு.
போடா போடா.
பச்சை மரம் எப்படி பத்துது?
பட்டு இப்ப எரிஞ்சதா?
இப்ப இதுல இருந்து
எந்த பட்டை?
அந்த அவங்க லைன் பட்டு.
ஆ, அது கொட்டிக்கும் போல அந்த நெருப்பு.
ம்
யா அல்லாஹ்,
ஒரு ஏணி இருக்கேன்டா என்ன?
அடே ஹோஸ் நீங்க நாங்க பக்கத்துல நீங்க மாமரத்துக்கு மேல ஏறு. அடே அங்கால மாமரத்துக்கு மேல ஏறுங்க அவரை.
பிடிக்கலாம்.
அந்த மாமரத்துக்கு மேல ஏறி,
ஓ, அதுல ரெண்டு பிடிச்சா பிடிக்கும்டா.
அல்ல அந்த மாமரத்துல என்ன பிடிக்கலாம்?
அதுல இருந்து பிடிக்கலாம் தம்பி.
அந்த பெரிய மாமரத்துக்கு மேல ஏறு ஒரு
எங்க சரியா?
ஏறி பட்டையா கூட அப்படி அங்கால
அந்த மாமரத்துக்கு இருங்க. இல்ல இல்ல, சில நேரம் குரு தெரியாம இருந்தா தழுத்து வந்துடும்.
ஐயா அது பிடி
குரு தெரியாம இருந்தா தப்பிரும் மரம். மாமரத்துக்கு ஏறுங்க,
கொடுத்துப்பா, ட்ரை பண்ணி பார்ப்போம்.
மாமரத்துக்கு ஏறுங்க தம்பி. டேய் மாமரத்துக்கு ஏறி பாருங்க
பட்டையா இரு.
கொடுப்பா. டேய் டேய் கவனம்டா.
தம்பி, மாமரத்துல ஏறி பட்டையை கொடுத்து பாருங்க, கவனமா இருங்க.
அங்க அப்படியே அவத்தி இப்படி அவ்வளவுதானா போ.
தண்ணி
தண்ணி எவ்வளோடா போ.
அப்ப இதை இதை பிடி, சேனப்படி எப்படி?
இது எரியுது இல்லை தம்பி.
வீட்டுக்குள்ள குளிச்சிட்டு இருந்தது.
உங்கள்கிட்ட பட்டை சேஞ்ச் பண்ண தேவையில்லையா? எப்படி வரும்? ஃபுல்லா இழுத்து அங்கே கொண்டு போ,
டேய் இதை போடுறா.
அவ்வளவு காலை இல்ல.
அங்கே கொண்டு போ, இழுத்து கொண்டு போ.
டேய்
இதை படி, இதை படி தம்பி.
அடே அடே கவனம். டேய் இந்த அப்படி சுத்தி கொண்டு போ, சுத்தி கொண்டு போ. அந்த அதால கோழிக்குள்ள சுத்தி கொண்டு போ. ஒரு நெருப்புல ஒரு அவ்வளோ கொஞ்சம் கொஞ்சம்
தங்கில் கொட்டுதுடா வாப்பா,
கொஞ்சம் அவசரப்படாத, அவசரப்படாத.
அடே தாரங்கள் வெட்டிடுறானா தம்பி?
தங்கில் கொட்டுது.
கோழித்தவரம் வெட்டிடுறான்.
கொஞ்சம் ஏறி எடுத்தாரேன், கொஞ்சம் ஏறி கொஞ்சம் இருடா, இரு, இருடா.
பத்து எரியுது பச்சை மரம்.
அடே இருடா, இழுக்காத, கொஞ்சம் ஏறி.
யா அல்லாஹ்.
மரத்துல படி கொஞ்சம் பாரு பாரு பாரு.
தம்பி கவனம் கொஞ்சம் பாருங்க. தம்பி நீங்க நிக்கிறே கவனம் தம்பி மரத்துல. யார் ரிகாஸ் கவனம்.
அடே பட்டை திருப்பி எடுக்கணும் போல விடுறா. அங்க இருந்து சுத்தி நிக்குது பட்டு.
அது காத்து இப்ப காத்து பட பட மறுபடியும் பத்துது.
அது தடா புட்டா அது கொண்டே போட்டது மரத்தை.
பத்து. தம்பி மரத்துக்குள்ள நிக்காங்க, விழுகுது மட்டையெல்லாம் கலண்டு.
ஒழுங்கில்லாம தான் நாங்க போடுறது எந்த வேலை ஒழுங்கு.
ஏன் வர ஏன் போற என்னதுக்கு?
அட கத்தி கிடக்கு போல வெட்டி இந்த கத்தி
நான் இதுக்கு போறேன். நான் அன்னைக்கே சொன்னேன்,
அமர்த்தி பிடி, போசா பிடி.
ஆ புடி புடி பத்துது. இப்ப இப்ப பிடிங்க, தண்ணி படும். தண்ணியை பிடி பிடி பிடி.
அட இங்க வாடா. வேற அஞ்சியார வீட்டாக கூட்டத்துக்கு சின்ன போட்ட மட்டும் அமர் இருக்கேன். நான் போறேன். அவளே அந்த பஞ்சியனக்கா ஒரு கங்கண்ணா இருக்கு, அதுவும்
அதான் நேரத்துக்கு அந்த மாமரத்துக்கு ஏறிக்கிறா பிடிச்சிக்கும்.
நேரத்துக்கு வரைக்கும் என்ன நூத்திக்கலாம்டா.
நான் தொழு விட்டு இப்ப வெளியே வந்ததா என்னடா பத்துதுன்னு பைக்ல இருந்து அங்க பள்ளிக்கிட்ட தெரிஞ்சுது. நானாச்சும் இதுல பா இந்த பீக்கங்கொடியெல்லாம் இருந்தது தானே, அதுகள் கீழே பத்தி மேலே போயிட்டோ.
ஏ சும்மா வதந்தி கதையை கட்டி விட்டுறாத, ஒரு வதந்தியா போயிரும். வச்சாக்க ஏற்றுக்கொள்ள வேண்டியா.
காக்கா விட்டு மரம் பத்தி எரியுதப்பா. மாயிரமைச்சி நெருப்பை வச்சு விட்டு அந்த தங்கில் மேலே பத்தி பிடிச்சி பச்சை மரம் தென்னங்குலையோட பத்தி கொண்டிருக்கு.
இதுக்குதானே ஒரு மூடி ஒண்ணு பூ மூடி என்ன.
சரி சரி போங்க.
எந்த மாடு நூத்தது? இந்த மாடு இந்த மாடு நூத்துட்டு அதை போட்டீங்க. இந்த மாடு நான் லைட்டு போடுறேன். லைட்டு
தண்ணி போகுதானே இப்போ மேலே? நூந்துட்டுறா தம்பி, தம்பி நூந்துட்டுறா நூந்துட்டுறா. அங்கால பத்து தாடே அடே இங்கால பிடிக்காதா.
அப்ப குதிரத்துக்கு மேல குடிச்சா அப்படி தண்ணி வடி வந்தாங்க. அதை
ஆனா கொஞ்சம் மேல பிடிச்ச
நான் வரேன் லைட்டு போனேன்.
ரிகாஸ் கவனம் நிற்கிறது நீங்க
நான் வந்த அதை போடு.
கவனமான இல்லை நீ.
நான் தூக்க இந்த கையில கை இல்லை. எனக்கு எனக்கு பொய்யு
கவனம் கவனம் நல்லா பிடிங்க. அங்கால தான் பத்து தான்.
இப்ப காண இல்லை.
ஓலையெல்லாம் வாடி அந்த இதாயிட்டு நெருப்பு பிடிச்சி. வேணாம் வேணாம் டேய், இனி போதும். அது நூந்துட்டு தண்ணி தம்பி டேய், அது நூந்துரும். இனி இனி பத்தாது, இனி பத்தாது தம்பி, இனி பத்தாது. இருந்த மூசெல்லாம் பத்தி முடிஞ்சுது.
எத்தனை ஆபத்து சொல்லி
இனி பத்தாது, இனி பத்தாது. அது நூந்துரும் தாத்தா, இருக்கிற நூந்துரும். இனி பத்தாது.
தண்ணி தானே போட்டிக்கு.
ஓஃப் பண்ணிடுவோம், லைன் ஓஃப் பண்ணிவிடுங்க. தண்ணி போதும் சும்மா.
பாதி லைன் ஆஃப் அப்பா.
அது நூந்துட்டு கொஞ்சம் தான் நெருப்பு இருக்குது, அது இனி ஒன்றும் செய்யாது.
பாப்பா வெட்ட வேணாம் அவசரத்துக்கு தேவைப்படும் வெட்டாங்க.
தாடாத்தாடா எப்பா பொட்டடாக்கி எடுக்க போறோமோ.
ஓஃப் பண்ணிட்டியா? ஆ ஓஃப் பண்ணியாச்சு, ஓஃப் பண்ணியாச்சு.
அங்கேயே எடுத்து போட்டுருவாப்பா இதுல இருந்து.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த நெருப்பு இருந்து பத்துது, அதெல்லாம் இதாயிடும், நூந்துடும்.
ஓ அடைக்காது அது கொத்திலே அந்த கோடி பெரிய கோடி.
வாரேன் தான்.
டியூப்
புகை வருது இப்போ மரத்துலேருந்து
அங்க வாரம் புகை அங்கான சைட்ல இருக்கு.
புகை. அது இல்லை இல்லை, இனி பச்சை தானே அந்த.
அங்க பாரு கங்கில.
அது சரி, அந்த காஞ்ச இது இருக்குல்ல, மூசு மூசு தும்பு அதெல்லாம் கழிவெல்லாம் பத்திட்டு இனி அந்த பிடிச்சிட்டு இருக்கிற அந்த மொத்த இதுகளில் இருக்கும். இனி பிடிக்காது, பத்துறதுக்கு ஒன்றும் இல்லை இனி இனி பத்தாது. அது கொஞ்சம் காத்தடிச்சது தானே, காத்தடிக்க அடிக்கத்தான் கூடுதலாக பத்துனது. அதுமா இருக்கிற கொஞ்சம் எச்சங்கள் விடும், இனி பத்தாது. பத்துறது முழுக்க பத்தி.